அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் அளவுள்ள ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் குடிமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும் இந்த லேண்டுக்கு. நல்லா ஒரு ரெட் சாயில் லேண்டு. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ இந்த லேண்டுக்கு நம்மளுக்கு 400 அடி வந்து ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவுகளை வரும். இந்த பக்கம் 400 அடி, சமசரமாக பார்த்தீங்கன்னா 400 அடி இருக்குங்க. டோட்டலாக வந்து ஃபென்சிங் இருக்குது. நமக்கு ஒரு சைடு வந்து காம்பவுண்ட் இருக்குது, மீதி 3 சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு தான் நீட்டாக வச்சுருக்காருங்க லேண்ட் ஓனரு. நல்லா ஒரு ரெட் சாயில் லேண்டு. உங்களுக்கு சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா தெரியும் ரெட் சாயில் லேண்டு. நம்ம இந்த லேண்டு வாங்கினா ஒரு சின்ன வேலையும் கூட கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு அமைப்போடு தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைனுமே கிடையாது. உங்களுக்கு நல்லா வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இபி லைனோ டவர் லைனோ எதுவுமே வந்து கிடையாது. ஃபுல்லாக ப்ளைனான லேண்டு. நம்ம வாங்கி சைட்டு போகிறோன்னா நம்ம தாராளமாக போட்டுக்கலாங்க. இல்லை இதே கண்டிஷனில் வச்சுருந்தா கூட ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேட்டுக்கு போகும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 52 லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அதிலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைட்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறனாலும் நம்ம தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிருந்தா கூட போதும். நம்ம ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம், ரிட்டர்ன் இன்கம் வந்து இந்த லேண்டில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஏன்னா இந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த லேண்டு வந்துருக்கு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வந்து இருக்குது. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து தெரியும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ரொம்ப நியர்பையாக வந்து ஊருங்க. ஸோ ஊரடிக்காடு தான் இது. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் வந்து பூமி வந்து காமிக்கிறேன்.